நான் ஏழாம் வகுப்பு டிஏவி மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். திருமந்திரம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் எச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மூலனுரை செய்த முப்பது உபதேசம், மூலனுரை செய்த முன்னூறு மந்திரம், மூலனுரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலனுரை செய்த மூன்றும் ஒன்றாமே. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடீல், வா உன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம், தான் பற்ற பற்றம் தலைப்படும் தானே. ஆ பாடவல்லார் நெறி பாட அறிகிலேன், நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன், ஆடவல்லார் நெறி ஆட அறிகிலேன், தேடவல்லார் நெறி தேட அறிகிலேனே. தெளிவு குருவின் திருநாம் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் இன்னுரை பிறர்க்கு இன்னுரை தானே. தூங்கி கண்டா சிவ லோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டா சிவ யோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டா சிவ போகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டா நிலை சொல்வது எவ்வாறே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அறி அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. ஒருவனுமே உல உலகேழும் படைத்தான், ஒருவனுமே உலகேழும் அழைத்தான், ஒருவனுமே உலகேழும் துடைத்தான், ஒருவனுமே உடலோடு உயிர்தானே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி கங்கையை திங்களை கதித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்குமாய் தேடி இருவர் கண்டறியாத காலை தூக்கி நின்றாடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையின் சார்பாக வணங்கி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையினுடைய இருபத்தோராம் ஆண்டில் எட்டாவது மாத கூட்டத்திலே நாம் அனைவரும் இங்கே குழுமியிருக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே நம்மிடையே மூன்று சான்றோர் பெருமக்கள் உரையாற்றிருக்கின்றார்கள்.